கன்னி,
ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். மறைந்த ராசியாதிபதி புதனால் நிறைந்த பலனை பெறக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மாசி மாதம் ஐந்தாம் தேதி வரை, அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி கன்னிராசி என்பதிலே உங்கள் ராசியிலே கேது பகவானும், ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும், ஆறாம் இடத்திலே உங்கள் ராசிநாதனாகிய புத பகவானோடு சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். ஏழாம் இடத்திலே ராகு பகவானும், எட்டாம் இடத்திலே குரு பகவானும். இந்த வாரம் முழுவதுமே இந்த இதுதான் கிரக அமைப்பு. சந்திர பகவான் லாபாதிபதி, அவர் உங்கள் ராசிக்கு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் பயணிக்க காத்திருக்கின்றார். இந்த ஆறு எட்டு இடங்களில் வரும்போது தான் சந்திராசிரமம் வேதையும் உங்களுக்கு வரும். அதன்படி இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமையில் வேதை தினமாக வர வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, அதாவது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை ஒன்றாம் பாதம் வர்ற வர, அதாவது வியாழன் வெள்ளி அந்த ரெண்டு நாளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராசிரம தினமாக வருகிறது. அதனால் இந்த வேதை தினமும் சந்திராசிரம தினமும் வேறு வேறு நாளில் வர் வருகிறது. அது இந்த வாரத்திலேயே வர்றது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் உண்டு. சரி, ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கன்னிராசி என்பதே இந்த வாரத்தில் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கு திதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா துவிதியை திதி, நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சதய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நன்னாளாக அமைகிறது. அன்றைக்கி வந்து உங்களுக்கு வேதை தினமாக இருந்தாலும் அன்றைக்கி வந்து ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அடுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு அன்று முழுவதும் மரண யோகம்தான். ஆனால் நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மாலை வந்து மதிய இரவு வந்து எட்டு மணி வரை பூரட்டாதி நட்சத்திரம், வளர்பறையில் வர திதி வந்து வளர்பறையில் வரக்கூடிய திருதியை திதி திங்கட்கிழமை அன்னைக்கு. அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது பதிமூ பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை தை மாதம் நிறைவு பெற்று மாசி மாதம் ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கிறது. மாசி மாத பரப்பு, தமிழ் மாத பரப்பு ஆரம்பிக்கிறது மாசி ஒன்று. அன்றைய திதி வந்து சதுர்த்தி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மா மாலை ஆறு மணி வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், அதன் பின்பு ரேவதி நட்சத்திரம் வருகிறது. அன்று வந்து அமிர்த யோகம் கூடிய சதுர்த்தி திதி. அடுத்து வந்து புதன்கிழமை பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு அன்னைக்கு வந்து மாலை அது இரவு ஏழு மணி வரை சதுர்த்தி திதி, அதன் பின்பு பஞ்சமி திதி வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாலை ஐந்து மணி வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. இந்த அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த புதன்கிழமை அன்னைக்கு மாலை அஞ்சு மணிக்கு மேலே தான் உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்கிறது. அன்று மரண யோகம். அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு அது சந்திராசிரமம், முழு சந்திராசிரமம் அன்னைக்கு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுப முகூர்த்த நாள். அதனால் எவ்வளோ சந்திராசிரமம் இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா அந்த சுப முகூர்த்த நாளை நீங்கள் வந்து பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. அன்று வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை வந்து நாலரை மணி வரை சஷ்டி திதி, அதன் பின்பு சப்தமி திதி. அதேமாதிரி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மதியம் மூன்றரை மணி வரை அஸ்வினி நட்சத்திரம், அதன் பின்பு பரணி நட்சத்திரம் வருகிறது. அன்று அமிர்தயோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள். அடுத்து வெள்ளிக்கிழமை, அதாவது பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் மூன்று மணிக்கு மேலே அஷ்டமி திதி வருகிறது. மதியம் ரெண்டரை மணிக்கு மேலே கார்த்திகை நட்சத்திரம் வருகிறது. அதனால் அன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராசிரமம் தான். அன்று ரத சப்தமி. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பார்த்தீங்கன்னா மதியம் ரெண்டு மணிக்கு மேலே நவமி திதி வருகிறது. அதே மாதிரி மதியம் ரெண்டு மணிக்கு மேலே ரோஹிணி நட்சத்திரம் வருகிறது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைய வாய்ப்பு உண்டு. அன்னைக்கு அமிர்த யோகம், பீஷ்டாஷ்டமி, பீஷ்மருடைய முக்தி நாள். அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு தனாதிபதியாகிய சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால் பண பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு கட்டுக்குள் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு வச்சுக்கோங்க. அதாவது மீடியமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முதல் கணக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் வந்து கொஞ்சம் செலவீனங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா விரையாதிபதியாகிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல உங்கள் ராசிநாதனோட சேர்ந்துருக்கனால விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் நீங்கள் இந்த வட்டி கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, அதே மாதிரி இந்த குடுக்கல் வாங்கல், இதிலெல்லாம் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிச்சிங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வந்து பண பொருளாதாரத்திலிருந்து மீளக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் பொறுத்தளவுக்கு தொழில் ஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கும். அதாவது புத பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கனால மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார் அப்படிங்கிற கணக்கிலையும் இந்த வாரத்தில் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு ப பல்கி பெறுகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் உண்டு. ஒன்று, அந்த தொழில் ரீதியாக சில கடன்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. அல்லது தொழிலுக்காக கடன் பட்டிருந்தால் அந்த கடனை வந்து அடைக்கக்கூடிய அளவுக்கு வந்து கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து உத்தியோக சொல்லுக்கு நிதானம், பொறுமை, எச்சரிக்கை, இதுதான் வந்து இந்த வாரத்தில் அவங்களுக்கு தாரக மந்திரமாகவே இருக்கட்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த படபடப்பு, டென்ஷன், அதே மாதிரி ஒர்க் லோடு ஜாஸ்தி ஆகிறது, இதனால் வந்து கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் உத்தியோகத்தில் பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சற்று நிதானமான போக்கு மட்டும்தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஏன்னா மேலதிகாரிகள் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் நிறையா கொடுப்பாங்க, உங்களுக்கு கீழ் பணி புரியக்கூடியவங்க வந்து உங்களுக்கு சரியாக ஒத்துழைக்க மாட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும். மற்றபடி வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்குங்க. அடுத்து உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு ஆறாம் இடத்துலையே போய் ராசிநாதன் உட்கார்றார் இல்லையா, அது சனியோட சேர்ந்து உட்கார்றார் இல்லையா, அதனால கொஞ்சம் உடல் சார்ந்த விஷயங்கள், தேவையில்லாத உணவு சார்ந்த விஷயங்கள்லையோ அல்லது தேவையில்லாத செய்கைகளையோ செய்யாமல் இருந்தாலே உங்களுக்கு போதும். ஏன்னா வயிறு சார்ந்த பிரச்சனை தான் மொத்த முத முக்கியமாக வருது. அதுலேயும் குறிப்பாக கால், பாதம், கால், தொடை ஆகிய பகுதிகளெலாம் வந்து அதிகப்படியான வந்து சிரமங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பாக அந்த தலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட சில நேரங்களில் பிரச்சனை ஏற்படும். அதனால் kanni rasi என்பர்களே உடல் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். அடுத்து மாணவ செல்வங்களுக்கு, மாணவர்களுக்கு இந்த வாரம் நல்ல வாரம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் இடத்துல புதன் மறைந்து அமர்ந்திருந்தாலும் அவர் வந்து சனியோட சேர்ந்து உட்காந்துருக்கனால இந்த தொழில் சார்ந்த கல்வியை படிப்பாங்க இல்லையா, அதாவது டிசிஇ, டிஎம்இ, பிஇ, அது மாதிரி தொழில் சார்ந்த க கல்வி படிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு நற்பலன்கள் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக அந்த விளையாட்டுத்துறை சார்ந்த மாணவர்களுக்கு இந்த வாரம் ஊக்கம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் மாணவர்களுக்கு இந்த வாரம் நல்ல அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டு நாட்கள் சுப நாட்களாக வருகிறது. ஆனால் அந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சந்திராசிரமமும் வேதையும் வரக்கூடிய காரணத்தினால அதையெல்லாம் ஒரு ஆலோசனை மட்டும் செஞ்சு வச்சுக்கோங்க. இறுதி பண்ணுறது வந்து அடுத்த வாரத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக பெண்களுக்கு ஏழாம் இடத்ததிபதி குரு, அவர் எட்டில் இந்த வாரம் இந்த வருஷம் முழுவதுமே அமர்ந்திருக்கார். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு அஞ்சாம் இடத்தில் அமர்ந்திருக்க காரணத்தினால தான் உங்களுக்கு அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும். நாடி விதியாக வந்து செவ்வாய் சுக்கிரன் இணைந்திருந்தால் அவங்களுக்கு வந்து முன் ஜென்மத்து யோகங்கள் கிடைக்கும்னு சொல்லி விதி. அந்த கணக்குப்படி யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, கணவன் மனைவி அந்யோன்யப்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத சில குறுக்கீடுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் நிதானமாக நடந்துங்க. அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து தொழில் வியாபாரம் செய்கிற பெண்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து கொஞ்சம் நிதானமாகவும் அதே நேரத்தில் பொறுத்தவரைக்கும் புது முயற்சி செய்யாமலும் இருந்தால் நல்ல லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கும் நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் நி நிதானமான போக்கு கடைப்பிடிங்க, நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு மத்தியமான வாரமே அமைக்க காத்திருக்கிறது. கொஞ்சம் இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருந்துச்சுனால் இந்த வாரம் நல்ல வாரமாக அமையும். வாழ்த்துக்கள்.